ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம வந்து அந்த டாஸ்க் பற்றி பேசலாம். யார் இந்த பையன் டாஸ்க்கு, அதுதானே எனக்கு பரபரப்பாக போச்சு. ஸோ அதை பற்றி பேசலாம். அதை பற்றி நான் ரம்யா அது வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வியானாது ஒன்று மட்டும் போட்டிருக்கேன், இன்னும் ஒன்று போடுறேன். ஸோ வியானா வெஸ் வினோத் அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ அது போடல, மற்ற ஸ்டார்டிங்லேருந்து இருக்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகேண்ணா? ஏன்னா அது ரம்யாவும் வியானா தான் கொஞ்சம் ஹைலைட் ஆயிடுச்சு. ஸோ நான் அதை பற்றி ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து யார் இந்த பையன் டாஸ்க் வந்து ஆட போகிறது யாருன்னு பார்த்தா, ஒன்றும் இல்லை, அந்த பவுலில் வந்து ஒரு ஒரு சீட் பேர் எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிற அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பொருந்துறது யார் அப்படிங்கிற மாதிரி அந்த நேம் சொல்லணும், ரெண்டு நேம் சொல்லணும். அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு Aurora வராங்க. பிக் பாஸ்க்கே ஆச்சரியம், பரவாயில்ல Aurora வராங்களே அப்படின்னு. அந்தாங்க அவங்க வீட்டில் அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அங்கங்கே மட்டும் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அந்த சிலாவளி வேலைலாம் அது பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து காக்கா கூட்டமாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை காக்கா கூட்டம் மாதிரி வர்றது யாருன்னா, ஃபஸ்ட்டு என்ன கேட்டால் சபரி, எஃப்ஜே, கனியை தான் சொல்லணும். கனியன்னா கெமினா அப்படி வந்துடுவாங்க உரு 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 உருன்னு. ஆனால் இவங்க அல்டா உல்டாவாக தான் சொல்கிறேன், இவங்களும் எல்லாம் அதே இது தானே, கூட்டுக்கலவாணிங்க தானே. ஸோ பாரு, திவாகர், கலை. இதில் கலை எங்கடா வந்தார்? இப்போ தான் அவனே அந்த வீட்டில் உட்காந்துருக்கான். அவன் இவங்க கூட முட்டிக்கிட்டு அவன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கான். இவங்களுக்கும் அவங்களுக்கும் முட்டிக்குதுன்னும் போது ஏமா திருப்பி திருப்பி அவங்க மூணு பேரை தவிர உங்களுக்கு சேஃப் ஜோன்லேயே தான் ஆடுவீங்க, வேறு யாரும் இல்லையா? ஓகே, நீங்களே மாட்டிக்க கூடாது. அப்புறம் உங்களை புது லவர், சாரி அவர் பழைய லவரா புது லவரான்னு கன்ஃபியூஷனாக இருக்குது. கமெண்ட்ஸில் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். பழசுலேயும் எடுத்துக்க முடியல, புதுசுலேயும். பழசுல இருந்தார், வெளில வந்தார், திருப்பி இப்போ உள்ள ஜாயின் பண்ணிட்டார். இப்போ அது புது கணக்கில் வருமா பழைய கணக்கில் வருமா தெரியல கைஸ். ஸோ அவரையும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் துஷார், அவர் லவராய ஃப்ரெண்டானே கணக்கில் தெரியல, அவரையும் சொல்ல முடியாது. அப்போ யாரை தாண்டா சொல்கிறது அப்படின்னா, இருக்கவே இருக்குது காக்கா கூட்டம், பெருசாக ஊருக்கே தெரிஞ்ச காக்கா கூட்டம், கனியக்கா காக்கா கூட்டம். ஆனால் அதை விட்டுட்டு நீ பார்வை பர்சனலாகவே அடிக்கணும் அடிக்கணும்னு அடித்தா என்னம்மா பண்ண முடியும்? அதுக்கப்புறம் திவாகர், பார்வை சொன்னால் திவாகர் சொல்லிடணும் இல்லை கூடவே, அப்போ வந்து அதை சொல்லிடுறீங்க. அதுக்கப்புறம் மூணாக சொல்லணும்னா அந்த ஜாயிண்ட்டுக்கு ஒன்று மிஸ் ஆகுதுன்னா அது கலையை சேர்த்துக்கிறீங்க. இதெல்லாம் ஃபஸ்ட் வீக்கில் இருந்ததுமா. இப்போ தான் அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க ஆடி தான் எல்லா வம்பையும் வாங்கி வச்சிருக்காங்களே. அப்போ நீங்கள் தான் வம்பே வாங்காமல் சேஃப் ஜோனில் உட்காந்துருக்கீங்க 4 வாரமாக அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ Aurora அதை சொன்னாங்க, பாரு திவாகர் கலை அப்படின்னு. அப்புறம் கலை வந்தார். நான் முன்னாடிலாம் நல்லா பேசுவாங்க, ஆனால் விஷமாக இருப்பாங்க, விஷ பாட்டில் அப்படிங்கிற இடத்துல வினோத்தை சொன்னார். ஏன்னா நாமினேஷனில் ஒரு வாட்டி ஏதோ சொல்லிட்டதுக்கு சரி நீ நான் நாமினேட் பண்ணிட்டேன்டா உன்ன, நீ வெளில போயிடுன்னு ஒரு வாட்டி சொன்னதுக்கு உடனே போய் நாமினேட் பண்ணிட்டேனே வெளில போய் ஜாலியாக இருடான்னு சொல்லிட்டாரு. அவ்வளோ பெரிய விஷ பாட்டில்னா அது இருக்குங்க. வினோத் சரியான வன்மம் தான், ஆனால் வெளில காமிச்சிக்காமல் இருக்காரு, அவ்வளோதான். நான் தான் சொல்லுவேன், வெளியில் படப்படன்னு பேசுகிறவங்களோட உள்ள கன்னிங்காக இருக்கவங்க தான் பாய்சன் ஜாஸ்தினா. அந்த வீட்டில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பாரு வெளியில் தெரியறதுனாலே அவங்க பிரச்சனை அவங்க சரின்னு நான் சொல்ல வரல அகைன், ஆனால் அவங்க பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணோன்றதை அவங்களுக்கான வே ஆஃப் ஸ்டைலில் பண்ணுறாங்க. அது ஒரு சிலருக்கு பிடிக்குது பிடிக்கல. ஆனால் அந்த பிரச்சனை காரணம் அவங்க தான் அப்படிங்கிறதோ இல்லை அந்த பிரச்சனைக்குள்ள அவங்க இருக்காங்கன்றதோ நம்மளுக்கு தெரியுது. ஆனால் பிரச்சனையை யார் பண்ணுறானே தெரியாமல், அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னே தெரியாமல் நிறைய கூட்டுக்கலவாணிங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்குன்னா அதில் ஒன்று வினோத்தம் தான். ஆனால் அவருக்கு தான் ஓட்டிங் வருதா. ஆனால் அவர் மேலே இன்னொரு பஞ்சாயத்தும் இருக்குது, லேடிஸ் பஞ்சாயத்துன்னு. அது அப்புறம் பேசுகிறாரு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, அது ரெண்டு பக்கமாகவுமா இருக்குது. பட் ஆனால் இருக்கலாமோ அப்படின்னு எனக்கும் ஒரு டவுட் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் அவர் நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது. ஓகேங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கலை வந்து வினோத்தை சொல்கிறாரா. அப்புறம் வினோத் வந்து வினோத் வராரு. அவருக்கு வந்து இந்த அத்தான் செத்தான் டாஸ்க்லேருந்தே சொல்கிறாங்க, யார் அத்தான் யார் செத்தான் அந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கும்போது கனிவான கனியக்கா தான் அத்தானா, அவர் ரொம்ப ஸ்வீட்டாமா, ஓகே. அதுக்கப்புறம் வந்து செத்தானா பார்வதியோ திவாகரோ சொல்லுவாரோன்னு பார்த்தா அவர் வந்து இந்த ரெண்டு பேர் தானே சொல்லி ஆகணும் ஆப்வியஸாக அப்படின்னு பார்த்தா அல்டா உல்டா பெல்ட்டி அடிச்சு கலையை சொல்லிட்டார். ஏன்னா கலை இப்போ தானே போட்டு விட்டு போனார், அதனால் நான் திருப்பி உன்னையே போடுறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கிறது அங்கேயும் அங்கே இருக்கிறதையும் இங்கேயும் சொல்கிறது கலை தான். ஆனால் ஒரு வகையில் அது உண்மையும் கூட தான். ஸோ கலையை சொல்லிட்டாரு. இப்போ பாருக்கு வந்து ஒரு சந்தோஷமாயிடுச்சுன்னா நான் நம்மள உள்ளே இருக்காமல் இவனுங்களே விளையாடிட்டு இருக்காங்கன்னு. நான் அதுதான் அகைன் பாருக்கு சொல்கிறேன், பாரு ஒரு 2 நாள் கம்முன்னு இருந்தாலே அவன் அவனையே முட்டிக்குவான். அவங்கவுங்களுக்குள்ளே இருக்க பஞ்சாயத்துக்கு முதல்ல பேசிக்குவாங்க, உங்கள் பஞ்சாயத்தை மறந்துடுவாங்க. ஸோ நீங்கள் வாயை வச்சுக்கிட்டு மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க பாரு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இப்போ இந்த 3 ரவுண்ட்லேயே வந்துருச்சு. இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே எடுத்திருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி தான். அது Aurora விட்டுருங்க, அது பர்சனல் பஞ்சாயத்து உள்ளே போகுது, அதனால் வருது. ஆனால் பார்க்க போனால் கலை வந்து நான் திவாகரை சொல்லுவான், இது பார்வை சொல்லிடுவாரோ அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல வினோத்தும் வந்து பாரு திவாகர் தான் வரும்னு பார்த்தா அவர் டக்குன்னு கலையை சொன்னது. ஸோ இவங்களே முட்டிக்கு வாங்க, நீங்கள் கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணி பொறுமையாக மட்டும் வேடிக்கை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் நிறைய செஞ்சிட்டீங்க, நிறைய வாங்கி கட்டிக்கிட்டீங்க, போதும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தானாக உங்கள் பக்கம் கேம் திரும்பும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம பாருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. பார்க்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஃபோர்த் வந்து கமருதீன் வந்தார். மேல் மாடி காலி யார் அப்படின்னும் போது இவருக்கே அங்கே காலியாக தான் இருக்குது. இவர் மற்றவங்களை காலின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு டாஸ்க்கு கூட இந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேங்குது, புரிஞ்சுக்க முயற்சியும் பண்ண மாட்டேங்கிறாரு. அப்படின்னும் போது இவரெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னே எனக்கு தெரியல. அப்போ திவாகர் சொல்கிறாரு. அப்புறம் திவாகர், அதுக்கப்புறம் பாரு வந்துட்டு பாரு மேலே இருக்க வெஞ்சன்ஸில் அகைன் பாரு, ஏன்னா எஃப்ஜே ஒரு வாட்டி சொல்லியிருப்பாரு, நீ பாரு மட்டும் பாரு கூட நீ சேர்ந்திரு, அவள் அவ்வளோ எஃபர்ட் எஃபிஷியண்ட்டாக இருப்பாள், ஆனால் ஒரு வாட்டி நீ அதை வந்து அவளை பகச்சிக்கிட்டீன்னா அவள் அவ்வளோ பிரச்சனை பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொன்னாராம். அது உண்மைன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அது எல்லாருக்குமே இருக்கிற ஹியூமன் சைக்காலஜி தான். அதாவது எந்த அளவுக்கு ஹியூமன் சைக்காலஜினா, ஒருத்தங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைப்போம், இல்லை நம்ம கூட நம்ம அவங்கள நம்புவோம். ஒருவேளை அவங்க நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை செஞ்சாலோ இல்லைனா வந்து நம்மளுக்கு துரோகம் செஞ்சிட்டாலோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பை இழுத்து பிடிக்காது. எய்தர் ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப் எதுவாக வேணால், பாண்டிங் எதுவாக வேணா இருக்கலாம். உட்காந்து பேச ட்ரை பண்ணுவோம். ஆனால் உட்காந்து பேசுறதுக்கு அவங்களும் ரெடியாக இருந்தால் ட்ரை பண்ணுவோம். அப்படி உட்காந்து பேசுகிற இடத்துல அது ஒன் சைடாக போகாமல் ரெண்டு சைடுக்குமான நியூட்ரல் ஒப்பீனியனையும் நியூட்ரல் பெர்ஸ்பெக்டிவ்ஸும் அங்கே போகணும். இல்லை நான் உட்காந்து பேசவே தயாராக இல்லைன்னும் போது அது சரியாக வராது. உட்காந்து பேசினாலும் உட்கார சொன்னால் உட்காந்தேன், ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நான் ஆல்ரெடி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல ரெண்டு பேருமே அந்த விஷயங்களை ஓப்பனாக பேசுறதுக்கு ரெடியாக இல்லாத பட்சத்தில் அது சரியாக வராதுன்னும் போது நீங்கள் ஒருத்தரை மட்டுமே குறை சொல்கிறது அப்படிங்கிறது சரியாக வராதுன்னும் போது நீங்கள் ரொம்ப ஒழுங்கெல்லாம் இல்லை சார். இப்போ கனியக்கா குரூப்பில் இருக்க அதே கேள்வியை நான் கேட்குறேன். கனியக்கா குரூப்பில் நாளைக்கே ரம்யா எதிராக போயிட்டா, ரம்யாவை இப்போ உருகி உருகி கனியக்காவும் கண்ணா அப்படியே அப்படி இப்படின்னு கனி வந்து ரம்யாவை இது கண்ணான்னு கூப்பிட்றதும், அப்படியே சபரி வந்து தங்கச்சி தங்கச்சின்னு தாங்கிறதும், எஃப்ஜே வந்து ரம்யாக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதும், நாளைக்கே கனியை பற்றின விஷயமோ சபரியை பற்றின விஷயமோ இந்த சைடு பாருக்கிட்டேயோ இல்லை இந்த சைடு ஆப்போசிட்டில் இருக்க யார்கிட்டயோ வந்து கெமிக்கிட்டேயோ கெமியை வச்சுக்கலாம், ரம்யா சொல்லிட்டாங்கன்னு தெரிஞ்சால் கனியக்கா சும்மா விடுவாங்களா? சபரி சும்மா விடுவானா? எஃப்ஜே தான் சும்மா விடுவானா?
அப்படின்னும் போது எல்லாருக்குமே அந்த கோவம் வரும். ஆனால் அது கோவன்ற இடத்துல மட்டும் இருக்கா, வெஞ்சன்ஸ்ன்ற இடத்துக்கு போகுதா அப்படிங்கிறது தான் அவங்க கேரக்டரை காட்டும்னும் போது எல்லாருக்குமே மனுஷத்தன்மையில் எல்லாருக்குமே அந்த ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிற விஷயம், நம்பணுமே அப்படிங்கிற விஷயம், இல்லை இவங்களை நம்பியிருக்க கூடாதோ அப்படிங்கிற வழி ஏதோ ஒரு இடத்துல கோவமாக வெளிப்படும், இயலாமையாக அது வரும். ஆனால் அது வெஞ்சன்ஸாக மாறாத வரைக்கும் தான் அந்த மனுஷத்தன்மை அப்படிங்கிறத உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும். அப்போது நீங்கள் வந்து பார்வை சொல்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் மட்டும் இப்போ பார்வாச்சும் உங்க கூட வந்துட்டு இப்போ வேண்டாம் பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நீங்கள் இந்த சைடு காலியானோன்னு அந்த சைடு போய் ஜாயின் பண்ணிட்டீங்களே சார். நீங்கள் தனியாலாம் இருந்திருக்கணும். எனக்கு அதுவும் வேணாம் இதுவும் வேணாம், ஓகே நான் இதுக்குள்ளே போனேன், நான் கேம் ஆட வந்திருக்கேன், அதை மட்டும் பண்ணுறேன். நீங்கள் எப்படி சார் அல்டா உல்ட்டா பெல்ட் அடிச்சு திருப்பி அந்த பக்கம் போனீங்க? அதுவே ஒரு கேவலமான விஷயம் தானே. ஸ்ட்ராட்டஜியாகவே இருந்தாலும் அது கேவலம் தானே. அப்படின்னும் போது உங்களுக்குலாம் மற்றவங்க சொல்ல தகுதி இல்லை சார். ஓகேங்களா? இது ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் திவாகருக்கு வந்து முன்னாடி பேசுகிறது ஒன்று, ஆனால் பின்னாடி போய் பேசுகிறது ஒன்று. அப்படி யாருன்னா அவருக்கு வினோத் இது இருந்துகிட்டே இருக்கணும் போது வினோத்தை தான் சொன்னார். அதுக்கப்புறம் பிரவீனை சொல்லுவார். இது ஃபஸ்ட்டு வீக்லேருந்து வர பஞ்சாயத்து பிரவீனுக்கும் திவாகருக்கும் அது உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இது நடுவில் வினோத் நடுவில் புதுசாக ஜாயின் ஆகிட்டார். ஆனால் ஆல்ரெடி பிரவீன் எஃப்ஜே உள்ளே இருந்துக்கிட்டே இருக்குதான் திவாகருக்குன்னு சொல்லும்போது என்னை போய் நாமினேட், எனக்கு பின்னாடி என்கிட்ட முன்னாடி போய் நல்லா பேசுவான், பின்னாடி போய் என்னைய நாமினேட் பண்ணுவான், அது எனக்கு தெரியும், நான் தான் சைக்காலஜிலாம் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு திவாகர் அவரோட ஸ்டைல்லையே பிரவீனை சொன்னார். அப்படின்னும் போது இப்போ வரைக்கும் இதாங்க கைஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மற்றதை பற்றி பேசுகிறேன். Thank you.